நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்மலை அறக்கட்டளை வெல்பர்ட் எடிசன் பேசுகிறேன். கண்மலை அறக்கட்டளை பார்க்க தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக சமூகத்தில் சமூக பணியை நிறையா செஞ்சிட்ருக்கோம். அது எல்லாமே நீங்கள் அறிந்தது தான். குறிப்பாக இந்த வருஷம் நம்ம இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதியாண்டு தொடங்கியிருக்கு. இந்த நிதியாண்டில் இந்த திருச்சி மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு மாவட்டங்கள் தோறும் நம்ம சமூக பணியை செய்ய போகிறோம். அதில் குறிப்பாக ஆஹ், மாணவர்களுக்கு இலவச வகுப்புகள் எடுக்க போகிறோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம தொடர்ந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு புலம் ஆஹ், விருது வழங்கி நம்ம பல்வேறு சமூக பணி செயல்களை உற்சாகப்படுத்த இருக்கின்றோம். அதுக்கப்புறம் தரும் ஆஹ், சில நகரத்தில் உள்ள ஸ்லம்மில் உள்ள எல்லா குழந்தைகளுக்கும் இந்த பாலியல் விழிப்புணர்வு கொடுக்க இருக்கின்றோம். இப்படி பல்வேறு சமூக திட்டங்களை நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம். அதனால் கண்மலை அறக்கட்டளை மூலம் பயணிக்கிற நண்பர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், உறுப்பினர்கள், அறங்காவலர்கள் அனைவரும் இந்த வருஷத்தில் நல்ல தொடர்ந்து நீங்கள் உற்சாகமாக உங்கள் சமூக பணியை அர்ப்பணிப்போடு செய்யணும்னு கேட்டுக்கொள்கின்றேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், நீங்கள் சமூக பணி செய்யணும்னா தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களோட வெப்சைட் இருக்குது W W dot Kanmalai trust dot in, Facebook Kanmalai trust Edison மற்றும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் கண்மலை எடிசன். இந்த இதெல்லாம் நீங்கள் பேஜை ஃபாலோ பண்ணி எங்களோட சமூகத்தை தொடர்ந்து பாருங்கள். இன்றளவும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற உங்கள் அனைவருக்கும் கண்மலை அறக்கட்டளை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.